Chennai IIT இயக்குனர் பொறுப்புல இருந்து காமகோடியை முதல்ல நீக்கணும். அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட இருக்கிற முனைவர் பட்டத்தையும் பறிக்கணும்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தி இருக்காங்க. கோமியம் குறித்த ஐஐடி இயக்குனரின் பேச்சு மக்களிடையே அறிவியலற்ற பார்வையை ஊக்குவிக்கும் அப்படின்னு மார்க்சிஸ்ட் கட்சி பயங்கரமா அவரை விமர்சனம் செய்திருக்காங்க. சென்னையில் அமைந்திருக்க கோசாலை ஒன்றில் மாட்டுப்பொங்கல் நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற சென்னை ஐஐடி இயக்குனர் காமகோடி பசுமாட்டு கோமியம் குடிக்கிறது நல்லது, மருத்துவ குணம் கொண்ட கோமியத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சர்ச்சைக்குரிய சில கருத்துக்களை பேசினாரு. அவரோட இந்த பேச்சை தமிழ்நாட்டில் இருக்க பல்வேறு அரசியல் கட்சிகளும் விமர்சனம் செய்திருக்காங்க. மாட்டு கோமியம் உடம்புக்கு கெடுதல்னு ஏற்கனவே அறிவியல் பூர்வமா சொல்லப்பட்ட நிலையில அறிவியல் ரீதியான ஒரு பல்கலைக்கழகத்தின் இயக்குனராக வேலை பார்த்துக்கிட்டு காமகோடி இந்த மாதிரியான விஷயங்களை ஊக்குவிக்கிற மாதிரி பேசுறதுக்கு பலரும் கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதே நேரம் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் காமகோடியின் கருத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கலன்னா தான் அது ஆச்சரியம். ஏன்னா இந்த காமகோடியோட கருத்து கான்ட்ரவர்சி ஆகும் போதே அண்ணாமலை முட்டு கொடுக்க முதல்ல வந்துட்டார். இந்த மாதிரி பாஜக RSS கருத்துக்களை யார் பரப்புனாலும் அவங்களுக்கு முட்டு கொடுக்கறது தான் பாஜக தலைமையோட முதல் வேலை. அது அண்ணாமலை சரிவர செய்யறார். இந்த நிலையில எந்த பிரச்சனை நடந்தாலும் அதற்கு முதல் ஆளா குரல் கொடுக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி காமகோடியோட கருத்துக்கு பயங்கரமா கண்டனம் தெரிவித்திருக்காங்க. இது குறித்து மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பே சண்முகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இது தொடர்பா அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில, மிகப்பெரிய தொழில்நுட்ப கல்வி மையத்தின் இயக்குநரா இருந்துகிட்டு கோமியம் பத்தி பெருமையா பேசிட்டு இருக்காரு காமகோடி. இது மக்கள் கிட்ட அறிவியல் இல்லாத ஒரு தன்மையை வளர்க்கறதுக்கு உதவும். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகள் மேலையும் அறிவியல் கண்ணோட்டங்கள் மேலையும் மக்களுக்கு நம்பிக்கை இழக்க செய்யற மாதிரி காமகோடியின் பேச்சு இருக்கு. இவர் ஒரு ஐஐடி இயக்குனரா அப்படி இல்லைன்னா RSS பிரச்சாரக்காரரா அப்படின்னு வித்தியாசம் தெரியாத அளவுக்கு காமகோடியோட சொல்லும் பேச்சும் செயலும் இருக்கு. ஏற்கனவே காசி தமிழ்ச்சங்கம் அப்படிங்கிற பேர்ல பாஜக அரசியலுக்கான செயல்பாட்டு களமான நிறுவனத்தை அனுமதிச்சாரு. சென்னை ஐஐடி வளாகத்துல இந்து மதம் அல்லாத பிற மத அடையாளத்துடன் இருக்கிறவங்க, சமூக நீதி காரணமா இடஒதுக்கீட்டு அடிப்படையில சேர்ந்தவங்க, இவங்க எல்லாரையும் பாரபட்சமா நடத்துறாங்க அப்படிங்கிறது வெளிச்சத்துக்கு வந்த ஒரு உண்மை. காமக்கோட்டியோட வெளிப்படையான RSS ஆதரவு பிரச்சாரம் இந்த மாதிரியான பாரபட்சம் இன்னும் இன்னும் அதிகமாக்குற அளவுல தான் இருக்கு. பிரதமர் மோடி அறிவியல் மாநாட்டை ஆரம்பிச்சு பேசும்போது விநாயகர் உருவம் தான் முதல்ல குளோனிங் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அவரோட கருத்துக்கு வலுவான எதிர்ப்புகள் பதிவாச்சு. இப்போ கோசாலை விழாவில் உடல் உபாதைகள் மற்றும் காய்ச்சல் போன்ற நோய்களுக்கு கோமியம் தான் அற்புதமான மருந்துன்னு சொல்லியிருக்கிறது ரொம்பவே கண்டிக்கத்தக்க ஒரு பேச்சு. கோமியம் உடல் நலத்துக்கு தீங்கானதுன்னு இந்திய கால்நடை நிறுவன ஆராய்ச்சியாளர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதனால பொதுவெளியில தவறான கருத்துக்களை பதிவு பண்ணி மக்களோட மனசுல இந்த மாதிரியான தேவையில்லாத சிந்தனைகளை திணிக்கிற காமகோடியின் பேச்சுக்கு பயங்கரமான கண்டனங்களை நாங்க பதிவு செய்யறோம். உடனடியா இயக்குனர் பொறுப்புல இருந்து அவர் நீக்கப்பட வேண்டும்.
அது மட்டும் இல்லாம அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த முனைவர் பட்டத்தையும் திரும்ப வாங்கணும் அப்படின்னு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு சுட்டிக்காட்டியிருக்கு. அது மட்டும் இல்லாம பாஜக ஆட்சி ஆய்வு நிறுவனங்கள் மற்றும் இதர தன்னாட்சி நிறுவனங்களை RSS மையங்களா மாத்திட்டு வராங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு உண்மை அப்படிங்கிறத நிரூபிக்கும் வகையில தான் காமகோடி RSS பிரச்சாரத்தை சென்னை IIT இயக்குனர் அந்தஸ்தை பயன்படுத்தி ரொம்ப சிறப்பா செய்துட்டு வர்றாரு. இது தமிழ்நாட்டோட ஜனநாயக சூழலுக்கு மிகப்பெரிய ஆபத்து. அதனால சென்னை IIT இயக்குனர் பொறுப்புல இருந்து காமக்கோட்டியை நீக்கி உரிய விசாரணை நடத்தணும் அப்படின்னும் மத்திய கல்வித்துறைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு வலியுறுத்துது அப்படின்னும் அந்த கண்டன அறிக்கையில பதிவு செய்திருக்கார்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.